ஹாய் புவஸ், கடத்தப்படும் ரேவதி கார்த்தியை சிக்க வைக்கும் நடக்கும் மாஸ்டர் பிளானா கார்த்திகை தீபம் சீரியலில் அப்படின்னு வெளியாகுது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கடத்தப்படும் ரேவதி என்று கார்த்தியை சிக்க வைக்கும் நாடகம் நடக்கும் மாஸ்டர் பிளான் ஒன்று கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதாவது நவீன் கார்த்தியை சந்தித்து நான் துர்காவை காதலிக்கிறேன், இந்த ஊரை விட்டே போனாலும் அவளோடு தான் போவேன் என்றும் சொல்கிறானாம். இதையடுத்து கார்த்தியும் மயில் வாகனமும் வீட்டுக்கு வருகின்றனராம். அப்போதுதான் துர்கா நவீன் வாங்கி கொடுத்த கொலுசை அணிந்திருப்பதை கவனிக்கிறாராம். இதனால் துர்கா மனதுக்குள் நவீன் மீது காதல் உள்ளது என்பதை புரிந்து கொள்கிறாராம். பிறகு கார்த்திக் மற்றும் ரேவதி என இருவரும் டிராவல்ஸ் ஏஜென்சிக்கு வருகின்றனராம். ரேவதி ஆஸ்திரேலியா செல்ல இருப்பதால் விமானம் மாற்றம் இருப்பதாக சொல்கின்றனராம். அதாவது காலை 6 மணிக்கு பதிலாக 10 மணிக்கு ஃப்ளைட் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறாராம். பிறகுதான் சந்திரலேகாவும் சிவனாண்டையும் சந்தித்து பேச கார்த்தியை சிக்க வைக்க ராஜசேதுவிடம் வீட்டில் ஒரு வேலைக்காரியையும் ஏற்பாடு செய்து குடும்ப போட்டோ ஒன்றை திருடச் சொல்கிறாராம். அடுத்துதான் ரேவதி கார்த்தியிடம் சொல்லாமல் மாயாவை சந்திக்க வர மாயாவின் ஆட்கள் ரேவதியை கடத்தவிருக்க திட்டம் தீட்டுகிறாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் ரேவதியை கடத்துவார்களா என்பதுதான் அடுத்த கதைக்களம் உருவாகுமாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.